டிரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி வெள்ளை மாளிகையில திடீர் விருந்து, என்னப்பா நடக்குது உலகத்துல? சமீபத்துல அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீருக்கு வெள்ளை மாளிகையிலேயே லஞ்ச் கொடுத்திருக்காரு. ஒரு அமெரிக்க அதிபர் பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு இப்படி ஒரு விருந்து கொடுக்கிறது இதுவே முதல் தடவை. அது மட்டும் இல்லாம ஆப்கானிஸ்தான் காபூல் விமான நிலைய குண்டுவெடிப்புல சம்பந்தப்பட்ட ஒரு தீவிரவாதியை பிடிக்க பாகிஸ்தான் உதவி செஞ்சதுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இதுக்கு முன்னாடி பாகிஸ்தானை பொய் மட்டுமே சொல்லும் நாடுன்னு டிரம்ப் கடுமையா விமர்சிச்சிருக்காரு. முன்னாள் அதிபர் பிடென் பாகிஸ்தானை ஆபத்தான நாடுன்னே சொல்லியிருக்காரு. இப்போ திடீர்னு இந்த மாற்றம் ஏன்? மே மாசம் இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த எல்லை மோதலை அமெரிக்கா தலையிட்டு சமாதானம் செஞ்சது ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. டிரம்ப் நான் தான் போர் வராமல் தடுத்தேன்னு பெருமையா பேசியிருக்காரு. ஆனா இந்தியா இந்த அமெரிக்க தலையீட்டை மறுக்குது. சில நிபுணர்கள் இது ட்ரம்பின் தனிப்பட்ட அணுகுமுறை, அமெரிக்காவின் நிரந்தர கொள்கை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு கொடுக்கப்பட்ட இந்த முக்கியத்துவம் பாகிஸ்தானில் ராணுவத்தின் ஆதிக்கம் இன்னும் இருக்குங்கிறத காட்டுது. இந்த உறவு தற்காலிக ரொமான்ஸா இல்ல புதிய நெருங்கிய வட்டமானு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன? இந்த திடீர் மாற்றத்தை எப்படி பார்க்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.